ஓம் கங்கணபதி நமோ நமக. ஓம் முருகா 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 அந்த முருகா ஸ்ரீ சக்தி பரமேஸ்வரி முருகேஸ்வர ஸ்ரீ வாக்குனமே நவனம் என்று காக்க. ஓகநல் புரவாசன சினமன்னவனாஸ்மி பணசமன்ய வராய நமஸ்துதே அஷ்டலட்சுமி சர்வணி அஷ்டதார்த்தனஸ்மி அஷ்டகாம்பிரதாய வராய நமஸ்துதே. ஓம் ஸ்ரீ மீன் லிங்கம் கணபதி வரதன் சர்வஜன்ய ஸ்மனேஸ்வரா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா முருகரா அடியெடுத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட 167வது பாடல் தான் பார்க்க போகிறோம். திடமிலி சற்குணமிலி நற்றிரமிலி அற்புதமான செயலிலி மெய்த்தவமிலி நற்செபமிலி சொர்க்கமும் மீதே இடமிலி கை கொடையிலி சொற்கு இயல்பிலி நற்றமிழ் பாட இருபதமுற்று இருவினையற்று இயல்கதியை பெறவேணும் கெடுமதியுற்றிடும் அசுர கிளைமடிய பொறும் வேளா கிரணகுரைபிறை அருகு அக்கு இதழ் மலர் கொக்கிரகோரை படர்சபை ஏற்புனை நடன பரமர் தமக்குருபாலா அளவயலிற் நிறை பழனிமலை பெருமாளே அப்படின்ற ஒரு அழகான பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். உன் அருளில் ஈடுபடும் உறுதி இல்லாதவன் யான், நல்ல குணங்கள் ஏதுமில்லாதவன் யான், தொண்டுகள் செய்வதற்கு ஆற்றல் இல்லாதவன் யான், வியக்கத்தக்க அரும் செயலை செய்யாதவன் யான், மெய்யறிவோடு கூடிய தவம் ஒன்றும் செய்யாதவன் யான், நன்மையை நல்கும் ஜபம் ஏதும் செய்யாதவன் யான், சொர்க்க உலகத்தில் இடம்பெற தகுதியில்லாதவன் யான், கரங்களால் ஒரு தானமும் கொடுத்தறியாதவன் யான், உன்னை நல்ல தமிழ் பாடலால் பாடுவதற்கு ஏற்ற சொல்வன்மை இல்லாதவன் யான். இத்தகைய குறைபாடுகள் உள்ள அடியேன் உனது இரண்டு திருவடிகளையும் அடைந்து நல்வினை தீவினை ஆகிய இரு வினைகளையும் உயர்ந்த முக்தி நிலையை பெற்று உய்ய வேண்டும். தீய புத்தியே உடையவர்களாகிய அசுரர்களது வம்சமே அழியுமாறு போர் புரிந்த வேலவனே, ஒளிபடைத்த இளம்பிறை சந்திரன், அருகம்புல் ருத்ராட்சம், வில்வ இதழ், கொன்றை மலர், கொக்கின் இறகு முதலியவற்றை விரிந்த சடைமுடியில் தரித்து கொண்டிருப்பவரும் ஆனந்த தாண்டவம் புரிபவருமான பரமசிவன் பெற்ற ஒப்பற்ற குமாரனே, குறையின்றி பயன் தரும் வயல்களில் முத்துக்கள் நிறைந்த பழனிமலையில் எழுந்தருளியுள்ள பெருமாளே. அழகிய. அடுத்து 167வது பாடல். திடமிலி சற்குணமிலி நற்றிரமிலி அற்புதமான செயலிலி மெய்த்தவமிலி நற்செபமிலி சொர்க்கமும் மீதே இடமிலி கை கொடையிலி சொர்க்கு இயல்பிலி நற்றமிழ் பாட இருபதம் முற்று இருவினையற்று இயல் கதியை பெறவேணும் கெடுமதியுற்றிடும் அசுர கிளைமடிய பொறும் வேளா கிரணகுரை பிறை அருகு அக்கு இதழ் மலர் கொக்கிறகோடே படர்சடை புனை நடனப் பரமர்தமக் குருபாலா பல வயலிற்றரள நிரை, அதாவது பல வயலிற்றரள நிரை பழனிமலை பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன் அருளில் ஈடுபடும் உறுதி இல்லாதவன் யான், நல்ல குணங்கள் ஏதும் இல்லாதவன் யான், தொண்டுகள் செய்வதற்கு ஆற்றல் இல்லாதவன் யான், வியக்கத்தக்க மெய் செயலை செய்யாதவன் யான், மெய்யறிவோடு கூடிய தவம் ஒன்றும் செய்யாதவன் யான், நன்மையை நல்கும் ஜபம் ஏதும் செய்யாதவன் யான், சொர்க்க உலகத்தில் இடம்பெற தகுதி இல்லாதவன் யான், கரங்களால் ஒரு தானமும் கொடுத்தறியாதவன் யான், உன்னை நல்ல தமிழ் பாடலால் பாடுவதற்கேற்ற சொல்வன்மை இல்லாதவன் யான். இத்தகைய குறைபாடுகள் உள்ள அடியேன் உனது இரண்டு திருவடிகளையும் அடைந்து நல்வினை தீவினை ஆகிய இரு வினைகளையும் தீர்ந்து உயர்ந்த முக்தி நிலையை பெற்று உய்ய வேண்டும். தீய புத்தியை உடையவர்களாகிய அசுரர்களது வம்சமே அழியுமாறு போர் புரிந்த வல்லவனே, ஒளி படைத்த இளம்பிறை சந்திரன், அருகம்புல் ருத்ராட்சம் வில்வ இலை கொன்றை மலர் கொக்கின் இறகு முதலியவற்றை விரிந்த சடைமுடியில் தரித்து கொண்டிருப்பவரும் ஆனந்த தாண்டவம் புரிபவருமான பரமசிவன் பெற்ற குமாரனே, குறையின்றி பயன் தரும் வயல்களில் முத்துக்கள் நிறைந்த பழனி மலையில் எழுந்தருளிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல், சரிங்களா? பாடல் விளக்கம் ரொம்ப நான் ஆல்ரெடி இந்த பாடல் படிச்சிருக்கோம், நான் திருப்பி படிச்சிருக்கோம். ஸோ விளக்கம் ஆல்ரெடி இந்த பாடலுக்கு நாங்கள் கொடுத்தாச்சு. முருகையா சிவன் சக்தி. இப்போ அடுத்த பாடல் பார்ப்போம். திமிர உதவியனையா நரகசனன மதனில் விடுவாயில் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மீறியும் அணுகாதே. அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவே நின் அருள தருளி எனையும் மனதோடு அடிமை கோலவும் வரவேணும். சமர முகவர் அசுரா தமது தலைகளுருள மிகவே நீள் சலதியலர நெடிய பதலை தகர அயிலை விடுவோனே. வெமர வனையிலினின்ற வனை இலினிது துயிலும், அதாவது அங்க துயில் கொள்ளும் அப்படின்னு அர்த்தம். விழிகள் நளினன் மருகோனே மிடறு கரிய குமர பழனி விரவு மரரர் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். பழனிக்கோ திருச்செந்தூருக்கோ போயிட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில நம்ம நிறையா பார்ப்போம். நம்மளுக்கு அந்த ஒரு மெய்யறிவு வந்து அது தெரியும், அதை நம்ம உணர ஆரம்பிப்போம். எல்லா கோயிலுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. ஒவ்வொரு கோயிலுக்கும் போகும்போதும் அதை நம்ம உணரலாம். இதோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இருண்ட கடல் போன்றதும் நரகத்திற்கு ஒப்பானதும் ஆன பிறப்பு என்பதில் நீ என்னை விழும்படியாகச் செய்தார். செவிடு குருடு அங்கஹீனம் சிறிதேனும் வறுமை என்பவை ஏதும் இல்லாது தேவ லட்சணமும் உயர் குடிப்பிறப்பும் அறிவும் நீதி ஒழுக்கமும் எனக்கு வருமாறு உனது திருவருளை தந்தருளி என்னையும் நீ மனம் வைத்து உன் அடிமையாக ஆட்கொள்ள வர வேண்டும். போர்க்களத்தில் வெல்லப்பட்ட அசுரர்களின் தலைகள் உருளும்படியாக, மிகப்பெரிய கடல் அலறும்படியாக, நீண்டுயர்ந்த கிரௌஞ்சமலை பொடியாக வேலினை செலுத்தியவனே பாம்பு படுக்கையில் இனிதே துயிலும் தாமரை கண்ணன் திருமால் மருகனே, கண்டம் கருத்த சிவபெருமானின் குமரனே குமரா, பழனியில் வந்து தொழும் தேவர்களின் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். உங்கள் கணபதியே நமோ நமக. அடுத்த பாடல் 169வது பாடல் பற்றி பார்ப்போம். சிவன் சக்தி விநாயகா முருகா சிவன் சக்தி அப்பா அம்மா. இந்த பாடல் பார்த்தோம்னா, தோகை மயிலை கமலமானே உல்லாசம் மிகு காமத்துறையான மதவேல் பூவையே இனிமை தோயும் அனுபோக சுகலீலா வினோதம் முழுது உணர்த்தேனே. சூது அணைய சீதள இளநீர் ஆன பாரமுலை மீது அணைய வாழும் இதழ் தாரி என் ஆணை மொழி சோர்வது இல்லை யான் அடிமை ஆவேன் உம் ஆணை மிக மயலானேன். ஆக முறவே நகமாதலே விடாத அடையாளம் இடவாரும் எனவே மாதர்களுடன் ஆசி சொல்லியே உழலும் மாபாத நீதியிலி உனை ஓதேன்.
ஆம் உனது மெய்ய அடியாரோடு கூடுகிலன் நீறு நுதல் மீது இடல் இலா மூடன் ஏதுமிலி ஆயினும் யான் அடிமை ஈடேறவே கழல்கள் தருவாயே. மாகம் முகடொடு அகில பாதாள மேருவுடனே சுழல வாரி அதுவே தாழியாக அமரர் வாலி முதலானவர்கள் ஏனோர்கள் ஆல் அமுது கடைநாளில் வாரும் எனவே ஒருவர் நோகாமல் ஆலவிடம் ஈச பெறுமாறு உதவியே தேவர் யாவர்களும் வாழ அமுதே பகிரும் மாயனா இனிய மருகோனே. மேக நிகரான கொடைமான் நாயக அதிபதி வாரி கலி மாருத கரு வாரி மா மதல வேல் கலிசை வாழ வரு காவேரி சேவகனது உளம் மேவும் வீரா அதிசூரர் கிளைவே மாலவே பொருத தீர குமரா குவளை சேர் ஓடை சூழ் கவனி வீரை நகர் வாழ் பழனி வேலாயுதா அமரர் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். மனிதர்களை புகழ்ந்து பாடாத அருணகிரிநாதர் அபூர்வமாக பாடிய சிலரில் கலிசை சேவகனார் ஒருவர். அவர் அருணகிரியாரின் நண்பர், முருக பக்தர், வீரை நகரில் பழனி ஆண்டவரை எழுந்தருள புரிந்தவர். இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். அதாவது முதல் முறையில் முதல் அடிகளில் வந்து அந்த முறையற்ற மூன்று வேணான்றதை பற்றி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து உனக்கு உகந்த அன்பு பூண்ட அடியவர்களோடு சேர்வதில்லை, திருநீற்றை நெற்றியில் இதழ் இல்லா முட்டா, எவ்வித நற்குணமும் இல்லாதவன். இப்படி இருந்த போதிலும் நான் உன் அடிமையானேன். ஆகையால் நான் நற்கதி அடைய உனது திருவடிகளை தருவாயாக. அண்ட உச்சி முதல் அகில பாதாளம் வரை அங்கனும் மேருமலையும் சுழற்றி சுழற்றி உழ பாற்கடலே கடையும் பானையாக அமைய தேவர்கள் வாலி முதலியவர்கள் மற்றவர்களுடன் அமுது கடைந்த நாளில் வாருங்கள் என கூறி ஒருவரும் மனம் நோகாத வண்ணம் ஆலகால விஷத்தை சிவபெருமான் பெறும்படி தந்து தேவர்கள் எல்லோரும் வாழும் பொருட்டு அமுதத்தை அந்த தேவர்களுக்கு பகிர்ந்து அளித்து பெரிய மாயோனாகிய திருமாலுக்கு இனிய மருகனே, மேகத்தை போன்ற கொடை பெருமை வாய்ந்த நாயக தலைவனும் தன் செல்வ கடலை வாயு வீசுவதை போல் விரைந்து அளிக்கும் கொடைத்திறன் கொண்ட கைகளை உடைய மாரிவள்ளல் போன்றவனும் சிறந்த மன்மதனை போன்ற அழகனும் ஆகிய கலிசையில் வாழும் காவேரி சேவகனாருடைய மனதில் வீற்றிருக்கும் வீரனே, பெரும் சூரர் சுற்றமெல்லாம் வேரோடு மடியும்படி சண்டை செய்த தீரனே குமரனே, குவளை மலர்கள் நிறைந்த ஓடைகள் சூழ்ந்த வயல்களை உடைய வீரை நகரில் வாழும் பழனி வேலாயுதனே, தேவர்களின் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல்.
சரிங்களா? ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா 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 சிவசக்தி பாலகணேசன் முகனே பராசிவன் வாக்கரம் நின்றக்கா. ஓம் ஸ்ரீ லிங்கம் கணபதி வரத சர்வஜன்மஸ்மரே உருவாய் அருவாய் உளதாய் உளதாய் மருவாய் நிறாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் உருவாய் அருவாய் சுகனே. பஞ்சதேவி சர்வாசினி செஞ்சமுஞ்சம் நாசினி கணபதி நமஸ்தே. வரவதி திருவாதி புனரவானது கவாசனை புருவா குமர்வா பருவா வரபது மருவா விரவா. வரவதி திருவாரதி புனரவானது கவாசனை குருவா குமர்வா பருவா வரபது மருவா விரவா. வரவதி திருவாரதி புனரவானது கவாசனை குருவா குமர்வா பருவா வரபது மருவா விரவா. வரவதி திருவாரதி புனரவானது கவாசனை குருவா குமர்வா பருவா வரபது மருவா விரவா. வரவதி திருவாரதி புனரவானது கவாசனை குருவா குமர்வா பருவா வரபது மருவா விரவா. வரவதி திருவாரதி புனரவானது கவாசனை குருவா குமர்வா பருவா வரபது மருவா விரவா. வரவதி திருவாரதி புனரவானது கவாசனை குருவா குமர்வா பருவா வரபது விரவா. ஜெய் ஹனுமான். எல்லாருக்கும் துணை.